எப்தார் திறப்பு நிகழ்ச்சிக்கு பிறகு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் என்ன உத்தமர் வேடம் ஒன்னும் புரியல இப்பதான் பெரிய அளவில் யார் உத்தமர் அப்படின்னு வெளியில் வரும் கொஞ்ச நாள்ல அப்போல்லாம் தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கு உலக அளவில் மிக பெரிய போதைப்பொருள் கடத்தல் மன்னன் சாப்பர் ஜாதி அண்மையில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவை சேர்ந்தவர்கள் கண்டுபிடித்து கை செய்யப்பட்டு விசாரணையில் இருந்து கொண்டிருக்கின்றார் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அயல் துணை அமைப்பாளராக பொறுப்பில் இருக்கிறார் அந்த பொறுப்பில் இருக்கின்ற பொழுது முதலமைச்சரை சந்தித்து நிதி கொடுக்கப்பட்டதாக புகைப்படம் திரு விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்தித்து நிதி கொடுக்கப்பட்டதாக புகைப்படம் தமிழகத்தினுடைய உயர் அதிகாரியை சந்தித்து நற்சான்றிதழே வாங்கியிருக்கிறார் இப்படி காவல்துறை அதிகாரி இடத்தில் நெருக்கம் காட்டியிருக்கிறார் அரசனுடைய உயர் இருக்கின்ற இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் குடும்பத்தைச் சார்ந்தவரோடு தொடர்பைத்திருக்கின்றார் அதோடு திரு ஸ்டாலின் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் ஒரு படத்தை இயக்குநராக இருக்கின்ற பொழுது அவரோடு தொடர்புடையதாக செய்தி வெளியாக இருக்கின்றது இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த போதைப்பொருள் கடத்தியவரை இன்றைக்கு போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் கண்டுபிடித்து கைது செய்யப்படுகின்றார் அவர்களுக்கும் இவர்களுக்கும் என்ன தொடர் என்பதை முழு விசாரணை மேற்கொள்ள வேண்டும் இதுவரை நான் ஊடகத்தின் பத்திரிகையின் அறிக்கையின் வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்கின்றேன் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் இதற்கு உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என்று இதுவரை அளிக்கவே இல்லை அவர் திரு ஓ பன்னீர்செல்வம் ஜோக்கா இருக்குது என்ன பண்ண முடியும் சட்ட நீதியாக அனைத்தும் கொடுக்கப்பட்டு விட்டது ஏதோ விரத்தின் விளிமையில் பேசிட்டு இருக்காரு ஆக யார் வேணாலும் போடலாம் கோர்ட்டில் ஆனால் எது சரி எது சரி என்பது நீதிமன்றம் அளிக்கும் அது நீதிமன்றத்திற்குனால முழுமையான கருத்து சொல்ல முடியாது ஆனால் நாளைக்கு அது வர இருக்குது கோர்ட்டில் அந்த அந்த வரல வரல்லா கற்பனை கண்டு பாரத் நாடு கூட்டணி கூட்டணி இல்ல பாரத் ஜனதா பாமக பேசிட்டு இருக்குது இப்படியெல்லாம் நீங்களா கற்பனை பண்ணி ஏசியுமா ஊடகத்திலையும் பத்திரிகையும் போடுவதற்கு நாங்கள் பொறுப்பல்ல நாங்கள் கூட்டணி பேசுகின்ற பொழுது உங்களை எல்லாம் அழைப்போம் தெரிவிப்போம்

எங்க ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு நிலைப்பாடு உண்டு அந்த கட்சி தான் நீங்கள் போய் கேட்கணும் என்னை கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் எங்கள் கட்சியை பற்றி கேளுங்க நான் பதில் சொல்கிறேன் அடுத்து அடுத்த கட்சியை பற்றி நான் பேசுவதற்கு சரியல்ல நிச்சயமாக திமுகவே எந்த பாதிப்பு ஏற்படாது இன்றைய சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கிறோம் அதுபோல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை காப்பதற்காக போராடி இருக்கிறாங்க வென்றிருக்கிறோம் காவிரி நதி பிரச்சனை அதுக்கு உதாரணம் ஆனால் அதே வேளையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முப்பத்தெட்டு நாடாளுமன்ற கூட்டணியோடு அவர்கள் நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்காக என்ன குரல் கொடுத்துருக்குறாங்க எதுவுமே இல்லையே எல்லாமே பேசுகிறோட சரி அந்த ஓட்டு போட்ட மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க எதுவுமே இல்லையே அதனால் மீண்டும் இப்போ தேர்தல் நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இதில் திமுகக்கு வாக்களித்தா அது தான் ஏன்னால் ஏற்கனவே பார்த்துட்டாங்க ஐந்து ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்றத்துடைய நடவடிக்கையை நாடாளுமன்றத்திலே மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க தமிழ்நாட்டினுடைய உரிமையை காப்பதற்கு எந்த நடவடிக்கை எடுக்கலை எந்த அழுத்தும் மத்தியத்தில் கொடுக்கல அதனால் அவங்களுக்கு ஓட்டு போட்ட என்ன பிரயோஜனம் அதே வேளையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நாடாளுமன்ற ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இருக்கிறாங்க பல்வேறு பிரச்சனை தமிழ்நாட்டில் வரும்போது தமிழ்நாட்டு மக்களுக்காக ஓட்டு போட்ட மக்களுக்காக அந்த மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தினுடைய ஒழிக்கப்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்றம் நான் இதுக்கு நேத்தே நான் தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டேன் எங்களுடைய அண்ணன் அனுராஜா எப்படி பேசினார்னு போய் நாடாளுமன்றத்தில் எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க பத்திரிகையிலேயும் வந்திருக்குது இதே ரெண்டாயிரத்தி பத்தில் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி திமுக கூட்டி நாங்க வச்சது அப்போ சட்டமன்றத்தில் என்ன பேசினாங்க சிஏ சட்டத்தால் இஸ்லாமியலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை நேற்றே தினமலர் பத்திரிக்கை எடுத்து காட்டினேன் ரெண்டாயிரத்தி இருபதில் ஹலோ ஏஃபம் அந்த நெதில பேட்டி கொடுக்கும்போது இந்த சட்ட சிஏ சட்டத்தால் இந்த பொதுச் செயலாளர் திமுகவுடைய பொதுச் செயலாளர் அந்த பேட்டியில் கொடுக்கும்போது சிஏ சட்டத்தால் இஸ்லாமிய பாதிக்கப்பட மாட்டால் போட்டி பேட்டி கொடுத்துருக்குறாங்க ஆக அவன் ரெட்டை நிலை எடுக்கிறாங்க அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் ஒரே ஸ்டாண்டு தான் அவர் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறன்னு சொல்லியிருக்காரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு அவர் இல்லை பல சிறிய சிறிய கட்சிகள் எல்லாம் மீண்டும் அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற வேட்பாளரை போட்டியிட அதிமுக கட்சியுடைய வேட்பாளர் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு ஆதரவு அறிக்கொண்டு பல சிறிய கட்சிகள் எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்திருக்காங்க நாங்கள் எல்லாத்துக்கும் வருஷம் வருஷம் அழைப்படுறோம் அதில் அவரும் அதை ஏற்று வந்திருக்காரு அவ்வளோதான் சார் ஆகுதே இல்லையாங்கிறது எங்களுக்கு சார் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண த தப்பு இல்லையே எல்லாமே வெற்றி பெறுவதுக்கு தானே அந்த கூட்ட நம்ம கூட்டணி கட்சிகள்லாம் ஆதரவு கொடுக்குது அந்த அடிப்படையில் எங்களுடைய வெற்றி வாய்ப்புக்கு அவரும் உதவ சொல்கிறாரு அதில் என்ன தவறு இருக்குது இடம் வேற எங்க ஆதரவு தான் தெரிகிறாரு நிறைய சிறு சிறு கட்சிகள் நிறைய ஆதரவு கொடுக்குது அதுலேயும் அவர் ஒருவர் எல்லாம் உங்களுக்கு தெளிவப்படுத்தப்படும் கூட்டணி அமை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையான கூட்டணி அமைத்த பிறகு உங்களை எல்லாம் வளைத்து எந்தெந்த கட்சிக்கு எவ்வளோ தொகுதி அண்ணா திமுக எவ்வளோ தொகுதி போட்டியிடும் என்று தெளிவுபடுத்தப்படும் வரும் நாலு என்ன தேதியை அறிவிக்கலையே எப்போ தேதி வருது தெரியலையே போகட்டும் இல்லை இருந்தாலும் தேதி பிறகு பிறகுதான் தேர்தல் நடக்கும் தேர்தல் வேலை அறிவிக்கலையே யார் நடந்துட்டு இருக்குன்னு நடந்துட்டு இருக்குன்னு சொல்றோம் சார் இதெல்லாம் நீ அந்தந்த கட்சியில் போய் கேட்கணும் என்ன கேட்டால் எனக்கு என்ன இப்படி தெரியும் பாரத ஜனதா என்ன எடுக்குது பாட்டாளிமனு அந்த கட்சியுடைய தலைவர்கள் போய் கேட்டீங்களா அதுக்கு விட கிடைக்கும் நான் சொல்றேனே நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினா உங்களை எல்லாம் அழைச்சு நாங்க பேசுவோம் தேமுதிகோட பேச்சுவார்த்தை நடத்தினா உங்களை அழைச்சி பேசுவோம் எதிர்கட்சி தலைவர் அதுவா ரைட் எனக்கு என்ன அவரே என்ன முடிவு பண்ணல நீங்களா ஒரு முடிவு பண்ணிட்டீங்க எம்எல்ஏவுக்கு தகுதி இருக்குதா இல்லை என்று சட்ட கலந்து ஆலோசித்து தெரிவிக்கணும் சொல்லியிருக்காரு நீ உடனே சட்டமன்றம் கொடுத்த மாதிரியும் உடனே வந்து மேதக அனுப்பிச்ச மாதிரியும் நீங்களே ஒரு கற்பனை பண்ணி சொன்னால் அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் அது எனக்கு தெரியல தேர்தல் பொறுத்திருந்து பாருங்கள் மக்கள் தான் எஜ் தேர்தலில் மக்கள்தான் எஜமானர்கள் யார் வெற்றி பெறுவார்கள் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்சம்பள் தலைவர் எம்ஜிஆர் இதே புரட்சித் தலைவர் அம்மா இருக்கின்ற காலத்திலே பல பேர் வெளியில் போனாங்க எல்லாமே செல்லாத காசு ஆகிட்டாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு யார் துரோகம் செய்கிறாங்களோ அவர்களெல்லாம் விலாசம் தெரியாத போவாங்க அப்படித்தான் இவர்களும் போக போகிறாங்க இன்னும் தேதியும் அறிவிக்கலைங்களே நாடாளுமன்ற தேதி அறிவித்த பிறகு தானே மற்ற வேலையெல்லாம் நடக்கும் நாடாளுமன்ற தேதி அறிவித்தவுடன் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா நாற்பது நாடாளுமன்ற தொகுதி பாண்டிச்சேரி உட்பட அனைத்து பகுதிகளும் பிரச்சாரத்துக்கு நாங்கள் செல்வோம்

அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டது அது யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் சமம் தமிழ்நாட்டில் மிகச்சிறப்பான ஆட்சி இது அதிமுக ஆட்சி தான் இப்போ என்ன இருக்குது போதைப்பொருள் எங்கே பார்த்தாலும் நடமாட்டோம் இன்றைக்கு பதினஞ்சு நாளில் பாருங்கள் எந்தெந்த இடத்துல போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது ஊடகத்துலேயும் பத்துக்களையும் செய்தி வந்துட்டு தான் இருக்குது இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறை இந்த போதைப்பொருளும் கண்டுபிடிக்கலை மத்திய போதைப்பொருள் தடுப்பு அதிகாரி வந்து தமிழ்நாட்டில் முகாமிட்டு அவர்கள் தான் இருக்கிறாங்க அப்படி என்றால் இந்த அரசாங்கம் செயலற்ற அரசாங்கம் இந்த அரசாங்கமே இவர்களுக்கு உதவி செய்தா என்று சந்தேகம் எழுதுது ஏன்னா மத்திய போதைப்பொருள் தடுப்பு அதிகாரி வந்து தமிழ்நாட்டில் வந்து பிடிக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டுக்கிற காவல்துறை என்ன பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்குதா ஆக இதனால் யார் பாதிக்கிறாங்க நம்முடைய பொதுமக்கள் இளைஞர்கள் மாணவர்கள் கடுமையாக பாதிக்கிறாங்க நான் ஏற்கனவே ஊடகத்திலையும் பத்திரிகைலையும் பலமுறை சொல்லிக்கிட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காவல்துறை மானியத்தில் புக்கில் இருபத்தி ரெண்டாவது பக்கத்தில் சொல்கிறார் கொல்லி விளக்கு குறிப்பில் மது விளக்கு ஆய் அந்த கொல்லி விளக்கு குறிப்பில் பக்கம் இருபத்தி ரெண்டில் சொல்கிறார் அதில் இன்றைய முதலமைச்சர் அந்த கொள்கை விளக்கு குறிப்பை அவர் தான் வெளியிடுறார் அவர் தான் அதுக்கு அமைச்சர் உள்துறை அமைச்சர் அதில் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு பேர் பள்ளிக்கு அருகில் கல்லூரிக்கு அருகில் கஞ்சா வெட்டுறதாக கண்டுபிடிக்கப்பட்டது கைது பண்ணது நூற்றி நாற்பத்தெட்டு பேர் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாவே குற்றவாளி தானே கஞ்சா வைத்திருந்ததா கண்டுபிடிக்கப்பட்டனா குற்றவாளி ஏன் கைது பண்ணல எல்லாம் திமுக கார் அதனால தான் இந்த போதைப் பொருளை ஒழிக்க முடியல காவல்துறை திமுக ஏவல் துறையாக செயல்பட்டு இருக்குது காவல்துறையுடைய கையில் கட்டப்பட்டுகின்றன காவல்துறை செயலற்ற நிலையில் இருக்கின்ற காரணத்தில்தான் தமிழ்நாட்டில் எல்லா பகுதிகளையுமே போதைப் பொருள் இன்றைக்கு தங்குதடையில்லாமல் கிடைத்து கொண்டு இந்த போதைக்கு அடிமையானா மாணவர் இளைஞர்கள் அவருடைய வாழ்க்கையே சீரழிந்து விடும் அதான் நீ அங்கே போய் அவரை கேளுங்க நீ அங்கே போய் கேளுங்க எங்களை பொறுத்த வரைக்கும் பொன்மையை அம்மன் புரட்சித்தலம் எம்ஜா ஆளத்துல சரி இதே புரட்சித்தலம் எம்மா காலத்துலேருந்து ஏழைகளுக்கு உதவி செய்கின்ற ஒரே கட்சி அண்ணா தீபா கட்சி நாங்கள் ஆயிரத்தி ஐந்நூறுரூவா கொடுக்குறோம் இவங்க ஆயிரம் ரூபா தான் கொடுத்துருக்குறாங்க எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்களா எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்களா குடும்பத்தலைவைக்கு திமுக ஆட்சிக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுபா கொடுக்குறன்னு சொன்னோம் ஆயிரம் ரூபா தான் கொடுத்துருக்குறாங்க அது எப்போ கொடுத்தாங்க நாங்கள் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசணும் தொடர்ந்து ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்தோம் பத்திரிக்கை வாயிலாக தெரிவித்தோம் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்தாங்க எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய முன்னாள் அமைச்சர் கழக நிர்வாகிகள்லாம் அப்புறம் அம்மாவுடைய பிறந்தநாள் தலைவர் பிறந்தநாள் அண்ணா திமுக பொதுக்கூட்டத்தில் எல்லாம் சொன்னோம் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு குடும்பத்தலைக்கு மாதந்தோறும் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் திமுக அரசு எப்பொழுது வழங்க கொடுங்க கொடுங்கன்னா பல முறை சொன்ன காரத்தினால் வேறு வழி இல்லாமல் இப்போ தேர்தலை முன்னிட்டு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றலைன்னா நமக்கு ஓட்டு விழுகாதுன்னு சொல்லி அதற்காகத்தான் ஆயிரம் ரூபாயை இந்த மகளிர் உரிமைத்தொகையும் விடுவிச்சிருக்கிறாங்க அது இருபத்தி ஆறு மாதம் கழித்து தான் விடுவிச்சிருக்கிறாங்க அவரே உண்மை பேசணும்னு வச்சுக்கங்களேன் நாங்கள்லாம் பொய்ய பேசல அவர் மட்டும் உண்மை பேசுறாரா எது உண்மை பொய்யும் நீங்களே தெரிஞ்சீங்க அவ்வளவுதான் ஏங்க இதெல்லாம் என்னென்ன ஜோதிடா கணிச்சு போடுறதுக்கு ஏங்க எல்லா கட்சி தலைவரும் அந்தந்த கட்சி வளர்க்குறதுக்கும் நாட்டு மக்களை சந்தித்து வாக்குகள் பெறுவதற்கும் அவருடைய விருப்பம் அதில் போய் மற்றங்க எப்படி தலையிட முடியும் நான் போய் தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் போனால் மற்ற கட்சி நீங்கள் போய் கேட்டீங்களோ அவ என்ன பதில் சொல்லுவாங்க அது எப்படி நாங்கள் கணிச்சு சொல்ல முடியும் வாக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குது எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க ஒரு தொண்டை ஒரு ஓட்டை கவர் பண்ணால் போதும் ஈஸியாக நாங்கள் பண்ணிடுவோம் எங்கள் கட்சி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்குது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலே பாண்டிச்சேரி உட்பட நாமது நாடாளுமன்ற தேர்தலிலும் எங்களுடைய வேட்பாள கூட்டணி வேட்பாளே வெற்றி பெறுவதற்கு பாடுபடுவோம் அதிகமான இடங்களே வெற்றி பெறுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்